மேனே குயின் மாதிரி இருக்கீங்க மேம் ரொம்ப அழகா இருக்காங்க ப்ளீஸ் நீங்க இவ்வளவு சொன்னதை கேட்டு என்னைக்குமே கிடையாது பட்டம் தான் தானா வர்றது அது ஓகே ஓகே இது வேற ஃபங்க்ஷன் நம்ம ஒழுங்கா பேசுறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம நிறைய படத்தை இங்க வந்திருக்கோம் இது ரொம்ப ஸ்பெஷல் ஆஹ் பர்ஸ்ட் ஃபஸ்ட் மாதிரி ராம் சார் கிட்ட இருந்து போன் வருது இந்த மாதிரி படம் பண்ணுவேன் அப்படி என் ப்ரோடக்ட் மை மூவி அப்படின்னு ஒரு ஆக்சன் தான் சொன்னார் அது மாதிரி லைஃப்பில் பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பைப்பில் ஐயோ ராம் சரோட படமா அப்படின்னா எங்கே இருக்கீங்க ஆஃபீஸில் இருக்கேன் வந்துடுங்க டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் டக்குன்னு லேப்டாப் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி சரி இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படத்தில் ரெண்டு சீன் பாருங்க அப்படின்னா நானே இந்த படத்தை எப்படி இவர்கிட்ட எஸ்கேப் ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலைக்கீழே தொங்கிட்டு முப்பது தடவை இப்படி சுத்திட்டு இருக்காரு முப்பது தடவை அப்படி சுத்திட்டு இருக்காரு தண்ணி மூஞ்ச தெளிக்கிறாங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கு எப்படி சார் இருக்கு நல்லா இருக்கு நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சாரு ஐயோ சார் இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது அதை என்ன பண்ணேன் சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐ லவ் யூ சார் ஐ ஹவ் லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட் நம்ம படம் மட்டும் அப்படின்னு அப்ப சொன்னார் இல்லை இல்லை இது வேற மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் நானே அந்த ஒரு படம் நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு அந்த ஸ்கிரிப்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது நீங்கள் படிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னா நான் ஒரு நாள் கூட இல்லை ஒரு டுவெல் அவர்ஸு திருப்பி கூப்பிட்டார் எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்டு சார் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது சார் ஆனால் அங்கேயே தான் இருக்கு நான் படித்து சொல்லிருந்தேன் சார் அப்படின்னேன் இல்லை திருப்பி ஸ்கிரிப்ட் இன்னொரு ஒன் வீக்கில் ஃபாலோ பண்ணார் சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போகிறேன் ஃப்ளைட்டில் படிச்சிட்றேன் சார் அப்படின்னேன் சரி ஃப்ளைட்டில் சுத்தமாக தொடவேண்ணே அந்த புக்கை நான் அங்கே போய் இறங்குன்னு சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன் சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன் உங்கள மாதிரி படிச்சு தான் உங்களை மாதிரி நல்ல அறிவாளியாக இருக்குண்ணேன் சார் வீட்டில் நான் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட் திரும்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது சார் அப்படின்னேன் அப்படியே பார்த்தாரு அதோட இன்னொரு வருஷன் எழுதிருச்சுன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு இதை நாளைக்கு படிச்சு சொல்லுங்க அப்படின்னு சார் நான் அப்படியே காலில் விழா இருக்கிறேன் சார் புரிஞ்சுருச்சு என்ன படே தயவுசே இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம் நான் வந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்படின்ட்டு அப்ப கூட என்னன்னா இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என் மேல எவ்வளவு கோவம் தான் இந்த படத்தில் என்ன அவர் போட்டுருப்பாரு அப்படின்றது சார் ஸோ இல்ல இல்ல என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு சில விஷயம் சில படத்தில் வந்து நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது இந்த படத்துல பேசுறதுக்கு அவ்வளோ இருக்கு ஆனால் எல்லாத்தையுமே இங்கே பேச வேணாம்னு சொல்லி நிறைய பங்கன்ஸ் எல்லாம் சார் அதெல்லாம் பேசுறதுக்கு பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்றேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து லொகேஷன் வந்து ஒன் ஹவர் நைட் ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுது முடிச்ச உடனே அசிஸ்டண்ட்டு ஓடி வந்து சொல்கிறாரு காலைல ஆறு மணிக்கு வந்துருங்க சார் இங்கிருந்து போகிறதுக்கு ஒன் அவர் வரத்துக்கு ஒன் அவர் நான் கேட்குறேன் ஏன்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்துட்டு வர முடியும் நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூட்ல நானே பேசுகிறேன் டேரக்டர் நேரம் போய் கேட்டேன் சார் என்ன சார் ஆறு மணிக்கு வரும் யார் சார் உங்களுக்கு ஆறு மணிக்கு வர சொன்னது நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வந்தால் போங்க சார் என்ன அது நடந்து வரது ட்வெண்ட்டி மினிட்ஸ் தான் இவர்கிட்ட இதை பார்க்கறதுக்கு அப்புறம் கூப்பிட்டா சரி ஓகே அப்படின் அவன் திரும்ப ரெஸ்டண்ட்டை கூப்பிட்டேன் என்ன அவரும் நான் பக்கம் இந்த ஹோட்டல் பக்கத்தில் தான் தங்குறாரு அவருங்க அதே டைம் தான் இல்லை சார் டைரெக்ட் எங்கேயே தூங்கிட்டார் சார் அப்படின்னு தான் புரிஞ்சுது ஒரு டைரெக்டாக அவர் என்னென்ன வேலைலாம் செய்கிறாரு அப்படின்ட்டு உண்மையிலே ஆக்ஸாப்ட் யூ சார் இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையாக்கிறது அண்ட் அவருக்கு அந்த படம் அவர் நான் ஒரு ஜோனில் இருப்பார் படம் உள்ளே போய்ட்டுன்னு வச்சுக்கலாம் வேற எதுவுமே தெரியவே தெரியாது ஃபுல்லாக அதிலே தான் இருப்பார் அவர் இருந்தால் ஓகே நம்மளும் எழுத்துன்னு போறாரு தான் நமக்கு ரொம்ப அது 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 எல்லாத்தையும் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அண்ட் ராம் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும் நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சாரி டூ மினிட்ஸ் தான் ஓகே போர்டிங்ல ஸோ ரோட்டர் டேம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம் அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது இருக்கு ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட் நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார் மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் கெப்பாசிட்டி இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சீட்டர்ஸ் சார் இது அப்படின்னாரு சரி ஓகே அப்படின்னு ஒன்று அங்கே அந்த ஷோ ஆரம்பித்ததை நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது எல்லாருமே வந்துட்டு அங்கே உள்ள ஆ இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்க அதில் வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது சினிமாவில் இருக்க டேரக்டர்ஸ் கிரியேட்டர்ஸ் எல்லாமே அங்கே ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போ அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன் வந்துருக்குல்ல அப்போ தான் புரிஞ்சது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டர் அது நம்மளோட அசர்ட் அவர் ஓகே அவர் வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது ஓகே ஸோ யார் அவர் அசர்ட் ஓகேங்களா இதெல்லாம் எது சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரையும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படம் அப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாமல் அஞ்சு புது புது கதை சொல்லிட்டு போவார் ஓகே அப்படியே ஒரு ஐம்பது கதையை என்கிட்டே சொல்லியிருக்காரு சார் அது எல்லாமே ஃபியூச்சரில் நம்ம பிளான் பண்ணுறோம் அண்ட் இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு ஒரு சீன் இப்போ தான் சொல்லியிருந்தேன் மரத்தில் நான் எத்தனை மாதிரி ஒரு சீனு என்ன எந்த அளவுக்கு லவ் பண்ணுறன்னா மரத்தில் ஏறி அந்த மரத்தை தங்குன்ட்டு ஆறு நாள் விட்டுட்டு போயிட்டாங்க ஓகே தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கே என் இருந்து ரெண்டு குரங்கு தான் அங்கே ஓகே அப்போதான் நம்ம தெரிஞ்சது எவ்வளோ லவ் பண்ணுற சார் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு நீங்க பேசல நானே உனக்கு ஆடியோ லான்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அன்னைக்கு இருக்கு அதுக்கப்புறம் நானும் அவன் லைஃப்ல மீட் பண்ற டவுட்டே எனக்கு இருக்குது ஓகேங்களா நிறைய விஷயம் இருக்கு பட் மேடையில இருக்க எல்லாரையும் நான் வந்து சொல்லல தேங்க்யூ கிருஷ்ணன் குட்டி சார் ஃபார் யுவர் சப்போர்ட் நீங்க இல்லைனா இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் முக்கியமா பிரதீப் மில்ராய் அண்ட் பிரதர் எங்க இருக்கீங்க எல்லாத்தையும் பட்டு அமைதியா இருக்காங்க கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு நீங்க செலக்ட் பண்ண மூவிஸ் எல்லாம் ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு வீடியோ சப்போர்ட் ஆல்வேஸ் அண்ட் பாலா சார் என்னுடைய நண்பர் அந்த சுரேஷ் காமாட்சி சார் வந்து அப்படின்னா இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அதுல அவரும் ஒருத்தர் இங்க ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பரா வரும் நம்பிக்கை கொடுத்தவர் ராம் சார் அவ்வளவு லவ் பண்றவரு அண்ட் சந்தோஷ் ஃபண்டாஸ்டிக் ஜாப் ஏன்னா இவன் மூலியமா தான் இவர் தெரியும் அண்ட் இவன் இந்த படத்துல ஒரு பார்ட் தான் இன்னைக்கு கிளியரா சொல்லிடுறேன் நான் அசோசியேட் ஆகிறது அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு பண்ணியிருக்கீங்க நீங்க எவ்வளவு பாட்டு எழுந்தாலும் என் படத்துல அந்த ஆயிரத்து சாங் வருது பாத்தீங்களா அதுதான் வந்து இல்ல இல்ல சொன்னும் கவிதை சொன்னேன் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் பீலிங் அண்ட் அருண் விஸ்வா வில்வி சார் அண்ட் மாரி செல்வராஜ் சார் எப்படின்னா இது மாதிரி ராம் சாரை லவ் பண்றவங்க வீட்டில் கூட லவ் பண்ணுவாங்கன்னு தெரியல அந்த அளவுக்கு இவர் வந்து லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட அப்படி ஆர்கனைஸ் பண்ணுவோம் தெரியல ஃபாலோ இப்போ வந்துருங்க அப்படின்ட்டு லவ் ஃபார் ராம் சார் இருக்குல்ல அது வந்து ட்ரூலி அமேசிங் அண்ட் நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் இன்சைட் ஜப்ஸ் இது அப்புறம் சித்தார்த் சித்தார்த் என்னன்னா நான் ரேடியோ மர்ச்சியில் வந்து ஆர்ஜியவாக இருக்கும்போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணியிருந்தேன் அப்போ தான் பாய்ஸ் படம் நடிச்சிட்டு இருக்காரு அப்போ நான் வந்து அங்கே இருக்கே எல்லாக்கிட்டே சொல்கிறேன் யார் தெரியுமா அவர் இப்போ தெரியாது இன்னும் கொஞ்ச நாள் அவர் யார் இந்த இண்டஸ்ட்ரி ஒரு கல கலக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் உண்மையிலேயே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை ஹிந்தி தெலுங்கு எல்லா எல்லாருத்துமே கலக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு ட்ரம் இண்டஸ்ட்ரி டேலண்டட் அண்ட் ஐம் ஸோ ஹாப்பி அன்னைக்கு நான் இன்டர்வியூ பண்ண சித்தார்த்து இன்னைக்கு என் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருக்காரு அப்படின்றது ரொம்ப ஹாப்பி ஸ்டில் லாங் லே டு இதெல்லாம் மேடையில் பேசினோம் தனியாக பேசணும் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிட்டோம் அண்ட் ஒரு வேலை நான் மறந்து தான் மெயினாக நான் இன்னைக்கு வந்ததே என்னன்னா மிஸ்கிங் சார் ஸ்பீச்சை கேட்குறது தான் நான் வந்திருக்கேன் என்னோட படம் கூட நான் மறந்துட்டேன் பட் பிக் ஃபேன் ஆஃப் இயர் சார் அதாவது தொண்டையில் அடிப்பட்டே இன்னைக்கு எப்படி இருக்க போகுது மட்டும் பாருங்கள் கிரேஸ் ஆண்டனி வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் வெரி நேச்சுரல் பெர்ஃபார்மர் அண்ட் ராம் சார் வந்து ஒரு ஆர்டிஸ்டை செலக்ட் பண்ணுறாருன்னா உண்மையிலே அவங்க வந்து ரொம்ப பிடிச்சி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம் அண்ட் அந்த ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க அண்ட் ராம் சார் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா வந்து ஹியூமன் இமோஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார் இந்த இந்த படத்தை வந்து சாலோ பட் அப்பா அண்ட் மகன் ஓகே இந்த படம் கோயம்புத்தூர் ஷூட்டிங் நடந்தது ராம் சாரோட அப்பா சார் இது அவங்க நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வராது ஷூட்டிங்கு என்னன்னா என் பையன் போன பாருங்க அப்படின்னு தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ் அப்பாவோட லவ் மட்டும் சொல்லவே முடியாது ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்ப் எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோட லவ் தெரியும் சார் நான் உங்க வீட்லேயே அந்த லவ் பார்த்தோம் சார் நான் அண்ட் பேஸ்ட் ஆன் தௌசண்ட் டூ ஸ்டோரிஸ் இந்த அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கேன் பேசுறது அப்புறம் பேசிப்போம் ஓகே தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ தேங்க்யூ